Praise Lord. இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி ஆறிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேள்வி ஒன்று. ஒருவன் கை நீட்டி தன் பட்டயத்தை உருவி யார் காதார வெட்டினான்? பதில்: பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை. கேள்வி இரண்டு. பட்டயத்தை எடுக்கிற யாவரும் எப்படி மடிந்து போவார்கள்? பதில்: பட்டயத்தால். கேள்வி மூன்று. என் பிதாவை வேண்டிக் கொண்டால் எத்தனை தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா என்றார். பதில்: பனிரெண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை. கேள்வி நான்கு. நான் தினந்தோறும் எங்கே உபதேசம் பண்ணி கொண்டிருந்தேன் என்று இயேசு சொன்னார்? பதில்: உங்கள் நடுவிலே உட்கார்ந்து தேவாலயத்தில். கேள்வி ஐந்து. யாரெல்லாம் இயேசுவை விட்டு ஓடிப்போனார்கள்? பதில்: சீஷர்கள் எல்லாரும். கேள்வி ஆறு. இயேசுவை பிடித்தவர்கள் யாரிடத்திற்கு கொண்டு போனார்கள்? பதில்: பிரதான ஆசாரியனாகிய காய்பாவினிடத்திற்கு. கேள்வி ஏழு. பேதுரு முடிவை பார்க்கும்படி யாரோடு உட்கார்ந்தான்? பதில்: சேவகரோடே. கேள்வி எட்டு. அநேகர் வந்து எதை சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒவ்வவில்லை. பதில்: பொய் சாட்சி சொல்லியும். கேள்வி ஒன்பது. நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து தானா என்று கேட்டவன் யார்? பதில்: பிரதான ஆசாரியன். கேள்வி பத்து. யார் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இவன் தேவதூஷணம் சொன்னான் என்றான்? பதில்: பிரதான ஆசாரியன். கேள்வி பதினொன்று. யாருடைய முகத்தில் துப்பி அவரை குத்தினார்கள்? பதில்: இயேசுவின். கேள்வி பனிரெண்டு. கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை எதினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள்.
பதில் ஞான திருஷ்டியினால். கேள்வி பதிமூன்று. வேலைக்காரி ஒருத்தி யாரை பார்த்து நீயும் கலிலேயனாகிய இயேசுவோடே கூட இருந்தாய் என்றாள்? பதில் பேதுருவை பார்த்து. கேள்வி பதினான்கு. பேதுரு அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி என்ன செய்ய தொடங்கினான்? பதில் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும். கேள்வி பதினைந்து. வெளியே போய் மனம் கசந்து அழுதவன் யார்? பதில் பேதுரு. God bless you.